மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்று தமிழ்நாடு பொது நிறுவனங்கள் குழு கோவை மாவட்டத்தில் இன்றைக்கு காலை கள ஆய்வு மேற்கொண்டு மாலை 2 மணி அளவில் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இன்றைக்கு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. காலை நடைபெற்ற இந்த ஆய்வில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் பொறுப்பேற்ற 5 நிமிடத்தில் எங்களை ஆய்வுக்கு அழைத்துச் சென்றார். மிகச் சிறப்பாக இந்த ஆய்வு நடைபெற்றது. முதலில் ஆதிதிராவிடர் மாணவியர் விடுதிக்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கே பழைய விடுதியை இடித்துவிட்டு 10 கோடி ரூபாய் அளவில் இன்றைக்கு ஒரு புதிய விடுதி ஒன்று கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அது அந்த விடுதி கட்டுகின்ற அந்த தரம், எத்தனை நாட்களில் அந்த விடுதி முடிக்கப்படும் போன்ற அந்த விவரங்களை அதிகாரிடத்தில் நாங்கள் கேட்டறிந்து குழுவானது உடனடியாக குறிப்பிட்ட காலத்திற்குள் மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அந்த கட்டிடத்தை முடித்து தர வேண்டும் என்று குழு அங்கே கேட்டுக்கொண்டது. அடுத்து டைடில் பார்க்குக்கு குழுவானது சென்றோம். டைடில் பார்க்கில் இருக்கக்கூடிய 17 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டும் இன்றைக்கு கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய அந்த டைடில் பார்க்கில் முழுவதுமே 17 லட்சமும் நிறைவு பெற்று அங்கே இன்று சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் நாங்களும் கேட்டபொழுது அந்த டைடில் பார்க்கில் கோயம்புத்தூர் அதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டத்து படித்த இளைஞர்கள் சகோதர சகோதரிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு தான் அங்கே வேலை வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற சொன்னார்கள். அடுத்து தமிழ்நாட்டிலே முதல் முதலாக 4,50,00,000 ரூபாய் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஃபுட் கமிட்டி டெஸ்டிங் லேபரட்டரி, அதாவது உணவு தரத்தை, உணவுப் பொருட்கள் வழங்கக்கூடிய அந்த தரத்தை உணவுத்துறைக்கு வழங்கி ஒவ்வொரு குடோனிலிருந்தும் ஒவ்வொரு அந்த ரேஷன் ஷாப்புக்கு போவதற்கு முன்னால் அந்த உணவு தரத்தை தரக்கட்டுப்பாட்டு நிலையம் வேண்டும் என்று இங்கே கோயம்புத்தூரில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக 4.5 கோடி ரூபாய் அளவிற்கு அந்த தரக்கட்டுப்பாட்டு அரங்கம் அமைத்திருக்கின்றார்கள். அதையும் குழு ஆய்வு செய்தது. எப்படியெல்லாம் அது இயங்குகின்றது என்பதையெல்லாம் கேட்டறிந்தோம். மக்களுக்கு, ஏழை எளிய மக்கள் அருந்துகின்ற அந்த உணவுப் பொருட்கள் தரமானதாக இருக்கின்றதா என்பதை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு தந்திருக்கின்றார்கள். அதுவும் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அடுத்து மாநகராட்சியில் குடிதண்ணீர் எப்படி தருகின்றார்கள் என்பதை பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கும் நாங்கள் சென்று பார்த்தோம். அம்ருத் திட்டத்திலும் 60 பழைய வார்டுகளில் குடிதண்ணீர் எப்படி தருகின்றார்கள் என்று மாநகர ஆணையாளர் அவர்கள் எங்களுக்கு விளக்கம் தந்தார்கள். குறிப்பாக ஒரு சில பகுதிகளில் தினமும் 24 மணி நேரம் தண்ணீர் கொடுக்கக்கூடிய நிலை, இன்னும் 3 கேட்டகரிகளாக பிரித்து தினமும் 24 மணி நேரம் குடிதண்ணீர் கொடுக்கின்றது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னிங்கன்னா 2 நாட்கள் ஒரு முறை, 3 நாட்களுக்கு ஒரு முறை பிரித்திருக்கின்றார்கள். விரைவில் இவை அனைத்தும் ஒன்றிணைத்து கோயம்புத்தூரில் அனைத்து மக்களுக்கும் எந்த நேரமும் 24 மணி நேரம் குடிதண்ணீர் இருக்கக்கூடிய அந்த நிலை இன்னும் ஒரு ஆண்டு காலத்திற்குள் முடியும் என்று மாநகரத்தினுடைய ஆணையாளர் எங்களுக்கு சொன்னார்கள். குழு மிக திருப்திகரமாக இன்றைக்கு இந்த பயணத்தை நாங்கள் முடித்து இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு பத்திகள் நிறைவு செய்ய வேண்டியதையெல்லாம் இங்கே நாங்கள் ஆய்வு செய்து அதையெல்லாம் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி கூறியிருக்கின்றோம்.
ஆதி திராவிட கட்டடத்தில் எது போன்ற ஆய்வு செய்யும் தரம்?
தரம் இல்லை, கட்டடம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். மணல் நல்லா இருக்கா, கட்டடம் நல்லா இருக்கா அப்படிலாம் பார்த்தோம். பார்க்கும்போது அவங்க சர்டிஃபிகேட் 24 ஹவர்ஸ் தண்ணி கொடுக்குறோம். மீதி இருக்கிறதுல வந்து 2 நாட்கள் ஒரு தர வந்து இப்போ வந்து சுயஸ் திட்டம், அம்ருத் திட்டம், இது அனைத்தும் நிறைவேறும் தருவாயில் இருக்கின்ற காரணத்தினால் அதை வந்த பிறகு உடனடியாக அந்த தண்ணீர் கொடுப்பார்கள். 24 மணி தண்ணீர் வரும்.
ஆனால் இந்த பொது விநியோக திட்டத்தில் நிறைய ரேஷன் கடைகள்ல கையிருப்பு இல்லை, அதே போல் பொதுமக்கள் விநியோகப்படலைன்னு ஒரு
இல்லை, குறிப்பாக நீங்கள் பொது விநியோக திட்டத்தில் கையிருப்பு இல்லை என்று எந்த இடத்துலையும் நாங்கள் எங்கள் குழு இதுவரை ஒரு 10-12 மாவட்டங்களுக்கு சென்றது. நேற்றைக்கு திருப்பூரில் சென்றோம், இன்றைக்கு கோயம்புத்தூரில் சென்றோம். நீங்கள் திடீரென்று தான் போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணோம். நாங்கள் வருகின்றோம் என்று எங்கேயுமே நாங்கள் சொல்லி போகல. நாங்கள் போய் பார்க்கின்ற பொழுது சஃபிஷியண்ட்டாக இருக்கா, மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு பொருட்கள் இருக்கின்றதான்னு கேட்டோம். எல்லா இடத்துலையும் நாங்களே குடோன் உள்ளெலாம் போய் பார்த்தோம். எந்தெந்த பொருட்கள் மாதம் மாதம் தர வேண்டுமோ அது எல்லாமே இருக்குது.
தரக்கட்டுப்பட்ட மையத்தில் என்னென்ன வசதிகள் இருக்குது?
தரக்கட்டுப்பாட்டு மையத்தில் 70 காம்பனண்ட்டு பொருட்கள் வந்து அங்கே தரக்கட்டுப்பாட்டு பரிசோதனை செய்கிறாங்க. உங்கள் மேலே தான் நாங்களும் கேட்டோம், இது எங்கேருந்துலாம் வருது? எல்லா குடோன்லேருந்தும் அங்கே வந்து தரக்கட்டுப்பாடு செய்த பிறகு தான் விநியோகத்திற்கே செல்லும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதுக்கு தேவையான லேப் ஃபெசிலிட்டிஸ் மொத்தமே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு 4.5 கோடி ரூபாய் தந்திருக்கின்றார். அதான் தரக்கட்டுப்பாடு.
அதே போல் கட்டுகின்ற கட்டுமானத்தில் வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரொம்ப குறைவு.
இல்லை, எந்த இடம்னு கரெக்டாக சொன்னீங்கன்னா எங்கே சொல்லலாம். இப்போ நாங்கள் போய் பார்த்த இடம் வந்து மாணவியர் விடுதி. அங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் ஒன்றும் அதிகமாக தேவையில்லை. எல்லாம் கட்டின பிறகு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நவீனமான ஒரு மாணவியர் விடுதியாக இருக்கும்.
டைடல் பார்க்கில் இது வரைக்கும் எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க உள்ளூர்காரங்களுக்கு?
டைடில் பார்க்கில் நாங்கள் கேட்ட பொறுத்தவரையும் இந்த மாவட்டம், கோவை மாவட்டம், இந்த சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் அதிகமாக வேலை தந்திருக்கேன்னு சொன்னோம். குழுவும் குறிப்பாக அனைத்து சீனியர் உறுப்பினர் தான் மொத்த பேர் இருக்கும். நாங்கள் கேட்டது இந்த மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள் மாணவர்களுக்கு தான் தரணும்னு சொன்னோம். அவங்களுக்கு தான் முன்னுரிமை தருவோம் என்று சொன்னார்கள். அப்படி தான் நடக்குதுன்னு சொன்னாங்க.
எவ்வளோ ஃபிகர்?
நாங்கள் லிஸ்ட்டு கேட்டிருக்கோம்.
சரி.
மிக சிறப்பாக இயங்குது. குழுக்கு முழு திருப்தி. நீங்கள் டைட்டில் பார்க்கை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் பொறாமையாக இருக்குது, எங்கள் மாவட்டத்தில் அது மாதிரி ஒரு டைட்டில் பார்க் வேணும்னு. ஓகே, நன்றி.
Okay, thank you.